வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் Chidambaram த்தில் இருந்து. நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க, ஏன் நீங்க உங்களுடைய போட்டோ போட மாட்டேங்கிறீங்க, உங்க வீடியோ போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு. வீடியோல ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய ஃபேஸ்ல ஒண்ணுமே இல்லைங்க. நம்மளுடைய வீடியோல பாத்தீங்க அப்படின்னாக்கா லைஃப் ஸ்டைல் இமேஜஸ், ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, குழந்தை வேணுமா குழந்தை இருக்க மாதிரி ஒரு போட்டோ, பிசினஸ் டெவலப் ஆகணுமா அதுக்கேற்ற மாதிரி ஒரு போட்டோ, படிக்கிற பசங்களை வேலை வேணுமா அதுக்கேற்ற மாதிரி ஒரு போட்டோ, எல்லாமே பக்காவா இருக்குங்க. அதை நீங்க பார்க்கும்போது நீங்களே நிறைய விஷயத்த சாதிச்ச மாதிரி, சரி நம்மளுக்கு குழந்தை பிறந்துருச்சு, நம்ம பிசினஸ்ல டெவலப் ஆயிட்டோம், கார் பங்களான்னு வாங்கிட்டோம், அந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள தக தகன்னு தெரிக்க விடுறதுக்காகத்தான் நாங்க லைஃப் ஸ்டைல் இமேஜஸ் ஒன்று ஒன்றா ப்ராப்பரா செலக்ட் பண்ணி அந்த ஒவ்வொரு வீடியோலையும் நாங்கள் போட்டுட்டு இருக்கோம். அதை நீங்க பார்க்கும்போதே நீங்க நம்ம தாண்டா அந்த வீடியோல இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதுக்காக தான் நான் எங்களுடைய வீடியோவை அந்த மாதிரி நாங்கள் ப்ரிப்பேர் பண்றோம். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்குங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்குங்க.
சரி வாங்க நம்ம விஷயத்துக்கு போவோம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது ஒரு சாதகமான பெயர்ச்சியா ஜோதிட சாஸ்திரத்தின்படி சொல்லலாங்க. முக்கியமா நீண்ட நாட்களாக சாரி பல வருடங்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிரடி சரவெடியா விண்ணை முட்டும் அளவுக்கு வெற்றி பெறும் ஒரு காலகட்டமா இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு இருக்குங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையுமே திருப்பி போடும் அளவுக்கு உங்களின் வாழ்நாளில் நீங்கள் சம்பாதிக்க நினைத்த பணமா இருக்கட்டும், சொந்த பந்தமா இருக்கட்டும், சேர்த்து வைக்க நினைத்த சொத்தா இருக்கட்டும், வாங்க நினைத்த வண்டி வாகனங்களா இருக்கட்டும், தங்க நகைகளா இருக்கட்டும், இந்த காலகட்டம் அதிரி புதிரியான அமக்கலமான இரண்டரை வருஷம் அப்படிதாங்க சொல்லி ஆகணும். இவ்வளவு ஆணித்தனமா நாங்க அடிச்சு சொல்றதுக்கு முக்கியமான காரணம் சயின்டிபிக் ரிசர்ச் மூலியமா அறிவியல் ரீதியான கோல்சாரங்களின் அடிப்படையில தரமான பாசிட்டிவ் எனர்ஜி உங்களிடம் பாயுங்க. ஹை வோல்டேஜ் போல சும்மா சுறுசுறுப்பா நீங்களே மாறிடுவீங்க. ஏன்னா பொதுவாவே இந்த சனி பகவானுடைய இந்த கிரகம் உங்களுடைய ராசியில இருந்து மூன்று, ஆறு அல்லது பதினொன்றாவது வீட்டுல சஞ்சரிக்கும் போது சாதகமான பல விஷயங்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது வேலை தேடுறவங்களுக்கு வேலையா இருந்தாலும் சரி, வருமானம் முன்னேற்றமா இருந்தாலும் சரி, தொழில் வளர்ச்சியா இருந்தாலும் சரி, திருமணமா இருந்தாலும் சரி, குழந்தை பிறக்கிறதா இருந்தாலும் சரி, பணப்புழக்கம் நல்லா இருக்கும், மனசுக்கு சந்தோஷமான பல விஷயங்கள் நடக்கும். மதிப்பு, மரியாதை, சொல்வாக்கு, செல்வாக்கு, அந்தஸ்து, பட்டம், பதவி இப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்களை சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுப்பாருங்க. முக்கியமா இந்த ஆறாவது வீடு அப்படின்றது சவால்களை தொடர்புடையது அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஏதாவது ஒரு போட்டிக்கு போறீங்க அப்படின்னா கட்டாயமா நீங்க வெற்றி பெறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அதுக்கான சூட்சமத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குங்க. ஏன்னா இந்த ஆறாவது இடம் அப்படின்றது உங்களுடைய எதிரிகளின் மீதான உங்களுடைய வெற்றி சவால்கள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலுமே சரி, யாரெல்லாம் உங்களுக்கு முன்னாடி இருக்காங்களோ அவங்கள விட நீங்க முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்களே சுறுசுறுப்பா துடி துடிப்பா ஓடி ஓடி வேலை செய்வீங்க.
உங்களுடைய புத்தி கூர்மை பயங்கரமா இருக்கும், பயங்கர ஷார்ப்பா இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு எட்டு மணி நேரம் ஆச்சு அப்படின்னாக்கா இப்போ ஒரு ஆறு மணி நேரத்திலேயே நீங்க முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால பிசுறு தட்டாம நீங்க நினைச்ச விஷயத்தை நடத்தி காட்ட முடியும். இதுவரைக்கும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கல, எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்கல அப்படின்னாக்கா இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்களே இதுக்கு முன்னாடி எல்லாம் குறுக்கு வழியில ஏதாவது நீங்க ட்ரை பண்ணிருப்பீங்க, ஹேபிட்ஸ் இருந்திருக்கலாம், உடல் நலம் சரியில்லாம இருந்திருக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு சரியாக போகுதுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அப்பதான் நான் சொல்றது உங்களுக்கு கிளியரா புரியும். உண்மையா சொல்ல போனாக்கா துலாம் ராசிக்காரர்களுக்கு கடந்த பத்து வருஷமா இல்லைங்க பதினஞ்சு வருஷமாவே நிறைய ஏமாற்றங்கள், சாதனைகள் செய்ய வேண்டிய இடத்துல சோதனை, இப்படி இருந்த உங்களுடைய வாழ்க்கைக்கு விளக்கேற்றி வைக்கும் விதமாக வந்ததுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சிங்க. உங்களுடைய பலம், உங்களுடைய பவர் அதிகரிக்கும். நீங்களே யோசிக்கல, என்னடா அது என்கிட்ட இவ்வளவு சக்தி இருக்கா, என்கிட்ட இவ்வளவு திறமை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நீங்க மேன்மை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மற்ற கிரகங்களின் கோளாறுகளால தங்கமான நீங்க தகரமா இருந்திருப்பீங்க. இனிமே சும்மா வைரம் போல தக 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 தகன்னு ஜொலிக்க போறீங்க. அனுபவித்தது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, எல்லா பக்கமும் பிரச்சனை. முக்கியமா இந்த ருணம், ரோகம், சத்ரு என்று கூறக்கூடிய நோய்கள், எதிரி, கடன் இவைகள்ல அனுபவிச்ச பிரச்சனைகள்ல சொல்லி மாளாது. நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல, கிடைத்த வேலையில பிரச்சனை, நல்லா வேலை செஞ்சாலும் இந்த இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன் முன்னேற்றமே இல்ல. காதல்ல பிரச்சனை, ஒரு சிலருக்கு சும்மா பத்து வருஷமா திருமணம் தள்ளி போயிருக்கு. அப்படியே திருமணம் ஆனாலும் சண்டை சச்சரவுகள், மனக்குழப்பங்கள், அனுசரிச்சு போக முடியாத ஒரு சூழ்நிலை, அப்படியே பயங்கரமா விட்டு கொடுத்து போனாலும் பிரச்சனை தான். யாரோ செஞ்ச பிரச்சனைக்கு தப்புக்கு உங்க பேரு கெட்டு போயிருக்கலாம். கட்டாயமா மிகப்பெரிய துரோகத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு சிலருக்கு எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சாலும் கையில பணம் தங்கவே மாட்டேங்குது. இன்னும் ஒரு சிலருக்கு பணத்தை எவ்வளவோ பார்த்து பார்த்து இறுக்கி பிடிச்சாலும் குடும்பத்துல ஏதாவது ஒரு மெடிக்கல் செலவு வந்து கையில இருந்த மொத்தமா கரைஞ்சி காணாம போயிடுது. அதனால கடனை வாங்கி அந்த கடனை அடைக்க இன்னொரு கடனை வாங்கி ஏகப்பட்ட அடி வாங்கிட்டாங்க. நிம்மதியான உறக்கம் இல்லாத பல இரவுகளை நீங்க கடந்திருப்பீங்க. உறவுகளின் துரோகத்தை பார்த்து பயந்தும் இருப்பீங்க. இனிமே அந்த நிலை எல்லாமே மாறுங்க. ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னாக்கா பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, வேலை சம்பந்தப்பட்ட, வருமானம் சம்பந்தப்பட்ட, முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிரடியா அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. பொதுவா நாம் ஏன் சனி பகவானை பார்த்து பயப்படுறோம் அப்படின்னாக்கா, அவர் ஏதாவது நம்மளுடைய வாழ்க்கையில எசக பிசக பண்ணிடுவாரோ, அவர் கர்மகாரகனாச்சே, நம்முடைய கர்மாவை கிளியர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மையே கிளீன் போல்ட் ஆகிடுவாரோ அப்படின்னு ஏகப்பட்ட பயம். இந்த மாதிரி ஒவ்வொரு ரெண்டரை வருஷமும் சனி பெயர்ச்சி எப்பெல்லாம் நடக்குதோ அப்பெல்லாம் பயம், பதற்றம். ஒரு சிலருக்கு ராசி பலன்களின் அடிப்படையில அட்டகாசமான டைம் இருக்கு அப்படின்னா கூட அதனுடைய முழு நல்ல விஷயங்களையும் இவங்களால அப்சர்வ் பண்ண முடியல, அட்ராக்ட் பண்ண முடியல. ஏதாவது ஒரு தடங்கள், பிரச்சனை வந்துடுது. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா, ராசி பலன்கள்லாம் நல்லதா சொல்றாங்க, ஆஹா ஓஹோன்ட்டு, ஆனா நம்மளுக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. நம்ம அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்திருக்கோம். ஒரு சிலர் ஒருவேளை இந்த மந்திரம் செய்வினை ஏவல் பின்னி சூழியம் அப்படின்ட்டு ஏதாச்சும் நம்மளுக்கு வச்சுட்டாங்களா அப்படின்னு நம்ம கிட்டே கேட்டிருக்கீங்க. கோல் சரங்களா இருக்கட்டும், தசா புத்தியா இருக்கட்டும், உங்களுடைய ஜனன ஜாதகத்துல நீங்க கடந்த பிறவியில நல்லது செஞ்சீங்களா கெட்டது பண்ணி இருக்கீங்களா, அதற்கேற்ற அடிப்படையில தான் உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் அதிர்ஷ்டமும் துன்பம் இல்லாத வாழ்க்கையும் தூக்கம் இல்லாத வாழ்க்கையும் உங்களுக்கு கொடுக்கும் இடத்துல சனி பகவான் உங்களுடைய பர்த் சார்ட்ல பிளேஸ் ஆயிருப்பாரு. அவர் என்னதான் கெட்ட இடத்துல இருந்தா கூட நல்ல நேரத்துல உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஒரு சில சூட்சமங்கள் இருக்கு. அதை நான் சீக்கிரமாவே சொல்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். முக்கியமா இந்த காலகட்டத்துல கிரக நிலைகள், உத்தியோகம், தொழில், வாழ்க்கை இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அனுகூலமா இருக்குதுங்க. இது கடந்த காலகட்டத்துல நீங்கள் அனுபவித்து வந்த கசப்பான சம்பவங்களுக்கு மருந்து போடும் விதமாக ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் படிச்சு முடிச்சிட்டு வேலை இல்லைன்னு வெயிட் பண்றவங்க, வேலைக்காக தேடிக்கிட்டு இருக்கவங்க, நிறைய இன்டர்வியூ போயிட்டோம், ஏகப்பட்ட ரவுண்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டோம், பதில் வரலையே, உங்களுக்கு சாதகமா இல்லையே அப்படின்னு வெயிட் பண்ணவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம், இந்த இரண்டரை வருடங்கள் அற்புதமா இருக்க போதுங்க. நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்தெல்லாம் உங்களுக்கான அழைப்புகள் வரும், நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளமும் கிடைக்கும். ஒரு சிலர் இருக்கிற கம்பெனில இருந்து வேற கம்பெனிக்கு ட்ரை பண்ணுவீங்க. அந்த முயற்சியில உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாரு சனி பகவான். ஏன்னா அவர் தான் தொழிற்காரகன். நல்ல இடத்துக்கு வர போறாரு, கட்டாயம் நல்லா தான் இருந்து ஆகணும். நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு எதெல்லாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா நடக்கும். ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் வந்து சேரும். ஒரு சிலர் தொழில்ல போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை கையில எடுக்க முடியாம ரொட்டேஷன்லயே இருந்திருக்கும். லாபத்தை கண்ணுல பார்த்தே இருக்க மாட்டீங்க, கையில பணத்தை தொட்டு பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா இப்போ நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் உழைத்த உழைப்புக்கும் சிந்திய வேர்வைக்கும் பிரதிபலனாக ஏகப்பட்ட லாபத்தை அடைஞ்சே தீருவீங்க. ஏன்னா அதற்கேற்ற இடத்துலதான் சனி பகவான் இப்போ வராரு. திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில இருந்து முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவானின் சொந்த வீடான மீனராசிக்கு இடம் பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலமான பல வாய்ப்புகளை அள்ளி தருங்க. அதை நீங்க சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி கட்டாயம் உங்களை அடைந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பொறுப்புகள் கூடும். என்னதான் வேலை சுமை உங்களுக்கு இருந்தாலும் சிறப்பா செயலாற்றி வெற்றி பெறுவீங்க. வேலை செய்யற இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதவி உயர்வுகள், புதிய புதிய பொறுப்புகள், அங்கீகாரம், வருமான உயர்வு, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்பர், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு சிலர் வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யறதுக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க சரி ஓகேப்பா போதும்பா சம்பாதிச்சதெல்லாம், நம்ம ஊர்ல போயிட்டு ஏதாவது ஒரு பிசினஸ் செய்யலாமா அப்படின்னாக்கா அதற்கும் இந்த காலகட்டம் அனுகூலமா இருக்கு. ஒரு சிலர் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாமா, நான் ஏற்கனவே நிறைய வாட்டி எக்ஸாம் எழுதியிருக்கேன், ஆனா ரிசல்ட் கரெக்டா நம்மளுக்கு சாதகமா வரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டம் இந்த இரண்டரை வருடங்கள் வர எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமையும் நீங்க எழுதி பாருங்களேன், கட்டாயமா உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. ஏன்னா அரசு வேலை கிடைப்பதற்கான இடத்துலதான் சனி பகவான் வந்து உட்கார்றாரு. அதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை சம்பந்தப்பட்ட, வருமானம் சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்கள்லயுமே நல்லா தான் இருக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ நீங்க கடினமா உழைப்பீங்க. அந்த உழைப்பு உங்களை புதிய உயரத்துக்கு கொண்டு செல்ல கூடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்பயுமே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சிக்கு வெகுமதி அளிக்கக்கூடியவர். இது வரைக்கும் நீங்க என்னதான் வேலை செய்யணும்னு நினைச்சிருந்தாலும் தூக்கம் உங்களை வேலை செய்ய விடாது. உங்களுடைய மென்டல் பிரஷர், மென்டல் டார்ச்சர் உங்களை ஒரு விஷயத்துல போக்கஸ் பண்ண விட்டுருக்காது. அதனால நீங்க நினைச்ச விஷயத்தை நினைச்ச மாதிரியே செய்ய முடியாம போயிருக்கலாம். நீங்க நல்லா பேச ஆரம்பிச்சு அது தப்பா கன்வே ஆயிருக்கலாம். இப்போ அது எல்லாமே மாறி உங்களுக்கு சாதகமா இருக்க போதுங்க. சரி, நல்ல வேலை கிடைச்சது, நல்ல வருமானம் வருது, தொழில் நல்லா இருக்கு, திருமணம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீண்ட நாட்களாக தடைப்பட்டு போனவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. என்ன ஒண்ணு, நீங்க ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிதான் இருக்கு. முக்கியமா திருமணம் ஆனவங்க இல்ல இப்ப திருமணம் நடக்க போறவங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அனுசரிச்சு நடந்துக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே வராதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள், அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பேச்சை எடுத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது, இதனாலதான் துலாம் ராசிக்காரர்களுக்கு பிரச்சனை வருது குடும்ப வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில. அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வீட்டுல இருக்கிறவங்களை நீங்க சந்தோஷமா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நிம்மதியா ஜம்முன்னு இருக்கலாம். இந்த வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள் நீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னாக்கா அப்படியே நடக்கும். அதே போல இந்த குடும்ப உறவு, காதல், இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க நினைச்ச மாதிரி நடக்காதுங்க. ஏன்னா இப்போ சனி பகவான் இருக்கிற இடம் உங்களுடைய எதிர்காலத்துக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை உங்களுடைய காதல்ல எதிர்காலத்துக்கு அது உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னாக்கா அதை டமால் கட் பண்ணி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பார். அப்படியே இருந்தாலும் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். அது உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு மூத்த சகோதர சகோதரிகளுடன் சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படலாம், வாய்ப்புகள் இருக்கு. சூழ்நிலையை அமைதியா கையாளுங்க. வாக்குவாதம் வரும் பொழுது சரி ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிடுங்க. சில நேரம் இல்ல பல நேரம் நம்ம அமைதியா இருந்தாலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டுல மட்டும் இல்ல, வெளியிலயும் கூட, நண்பர்கள் கிட்ட கூட தேவையில்லாத விஷயத்துல தலையிடாதீங்க. யார்கிட்டயுமே பேசும்போது ஒரு கண்ணியமா பேசுங்க. எப்பயுமே துலாம் ராசிக்காரங்க ரொம்ப ரூடா கொஞ்சம் சவுண்டா பேசுவாங்க. பாக்குறவங்களுக்கு அப்படிதான் தெரியும். இருந்தாலும் இவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறது உள்ளது உள்ளபடியே பேசுவாங்க, நேர்மையா பேசுவாங்க, நேர்பட பேசுவாங்க. அது மத்தவங்களுக்கு புரியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இடத்துக்கு ஏத்த மாதிரி கழுவுற மீன்ல நழுவுற மீன் போல பேசுனீங்க அப்படின்னாக்கா பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. அதே நேரம் ஏகப்பட்ட ஐடியாஸ் வச்சிருப்பாங்க, அது நீங்களே யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நல்லது. மத்தவங்களுக்கு போயிட்டு இந்த ஐடியா கொடுக்கறது, இலவசமா ஆலோசனை சொல்றது, அறிவுரை சொல்றது, இதெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்ககிட்ட யாராவது கேட்டா மட்டும் நீங்க கொடுங்க. இல்ல அப்படின்னாக்கா நீங்க சொல்றத அவங்க கேட்காத பொழுது உங்க மனசு கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. அதனால எந்த விஷயத்தையும் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. இது எல்லாமே டெம்பரவரி தான். அதுக்கு அப்புறமா பாத்தீங்க அப்படின்னாக்கா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏற்கனவே வேலை, தொழில், வருமானம், பொருளாதாரத்தை போல இந்த குடும்ப உறவு, திருமணம், குழந்தைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிச்சிடும். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சி காலகட்டத்துல உங்களுடைய நிதி நிலை சிறப்பா இருக்குங்க. நீங்க சீரான பணப்புழக்கத்தை உங்க கையில எடுத்து பாப்பீங்க. நீங்க கேட்ட இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு உதவிகள் வரும். அதன் மூலமா உங்களுடைய தேவைகளை நீங்க நிறைவேற்றிக் கொள்ள வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு சிலர் பங்கு சந்தையில முதலீடு செஞ்சு அதுல ஏகப்பட்ட நஷ்டத்தை கடந்த காலகட்டத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டம் முதலீடு செய்வதற்கு ஏற்ற காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதனால எந்த விஷயத்துல எதுல நீங்க முதலீடு செய்றீங்களோ அதை பத்தி முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா நீங்க ஹிட் அடிக்கிறதுக்கு, வெற்றி பெறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அதனால விவேகத்தோட நடந்துக்கங்க. உங்களுடைய பழைய கடன்களை இந்த காலகட்டத்துல அடைச்சு முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாப் செக்யூரிட்டி அப்படின்ற மாதிரி இந்த பணம் சம்பந்தப்பட்டதுல ரொம்ப செக்யூர்டா இருப்பீங்க. படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, மிக சிறந்த சிந்தனையோட இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு இந்த காலகட்டத்துல தெரியும். புதிய திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கு முக்கியமான காலகட்டமா இந்த ரெண்டரை வருஷம் அவங்களுக்கு இருக்கும். அந்த வாய்ப்புகளை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னாக்கா ரெண்டரை வருஷம் முடியும் பொழுது அவர்களுடைய படிப்போ சரி, படிச்சு முடிச்ச பிறகு வேலையோ சரி, அட்டகாசமா இருக்குங்க. பிடிச்ச படிப்பை நீங்க தொடரலாம், பிடிச்ச வேலைக்கு போலாம். இது எல்லாத்துக்குமே தகுதி உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க வளர்த்துப்பீங்க. உங்களுடைய கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் செயல்பாடுகள் அங்கீகாரம் மற்றும் கல்வி சாதனைகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் மற்றவர்களுடைய கவனத்தை கவருங்க. அதுவே பயனுள்ள முடிவுகளுக்கு ஒரு சாவியா, ஒரு திறவுகோலா இருக்கும். போட்டி தேர்வுகள்ல தோத்து போறவங்க கூட தம்முடைய தேர்வுல ஜெயிச்சிருவீங்க. உடல் ஆரோக்கியம் அப்படின்னா இந்த பயிற்சி காலகட்டத்துல உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டியது மிக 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 அவசியங்க. அதனால இந்த காலகட்டத்துல முடிஞ்ச வரைக்கும் தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க, தள்ளி வைங்க, ஏன்னா குறைச்சிக்கோங்க. கூடவே இந்த காலகட்டத்துல நம்மள பலர் கடினமா உழைக்கிறது இல்ல. கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துட்டு ஏசியை போட்டுக்கிட்டு உடம்பு அமைதியாவும் மனசு குழப்பமாவும் இருப்பீங்க. நிறைய பேர் உடற்பயிற்சி செய்யறதே கிடையாது. இது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் தேவையான உடற்பயிற்சியை செய்யுங்க. வாக்கிங், ஜாகிங் போங்க, கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடுங்க, கரெக்டா தூங்குங்க, உடம்ப நல்லா வச்சுக்கோங்க. பரிகாரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல உடல் ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யறது சனி பகவானுடைய மனசை குளிர வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், ஹனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து உங்களால் முடிந்த தானத்தை இந்த சுண்டல் மாதிரி கொடுக்கலாம், இல்ல கேசரி மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், இல்ல தயிர் சாதம் கொடுக்கலாம், புளி சாதம் கொடுக்கலாம். ஏதாவது நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய கர்மா இந்த காலகட்டத்துல சூப்பரா கிளியர் ஆயிடும். நல்ல விஷயங்களை, புண்ணியங்களை நீங்க சேர்த்துக்க முடியும். கூடவே சனிக்கிழமைகள்ல ஏழைகளுக்கு துணிகள், போர்வைகளை தானம் செய்வதன் மூலமா உங்களுடைய ஹெல்த்தை நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். சனிக்கிழமைகள்ல மது மற்றும் அசைவ உணவை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. விலங்குகள், பறவைகளுக்கு உணவு வைங்க, தண்ணீர் கொடுங்க. முதியோர் இல்லங்களுக்கு உங்களுடைய கையால நேரடியா போயிட்டு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க, அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அமுச்சு வைக்கிறாங்க. அது உங்களுக்கு நீங்க நினைக்கும் அளவுக்கு பலனை தராது. ஏன்னா நீங்க ஒரு மனுஷனை பார்த்து நேரடியா நீங்க கொடுக்கும் பொழுது அவங்க வாழ்த்துறாங்களே, நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆறா உங்களை சுத்தி பெருசாக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்க எல்லாருக்குமே தெரியுமான்னு தெரியல, புத்தர் இருந்த இடத்துக்கு யாராவது அவர் ஏதாவது தப்பா செய்யணும்னு நினைச்சு போகணும்னா கூட ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு அவருடைய ஆறா வேலை செய்யுமா. கெட்ட எண்ணத்தோட போனவங்க கூட நல்லவங்களா மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய கையால நேரடியா நீங்க நல்லது செய்றீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஆறா பெருசா உங்க அந்த ஒளி வட்டம் உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் நல்லது நிறைய நடக்க வைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நேரடியா போயிட்டு நீங்க உதவிகளை செய்யுங்க. முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் மூன்று மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வர்றது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை புடிச்சு இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அவ்வளவுதாங்க, செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.